வணக்கம் நண்பர்களே, நாம இன்னும் மலாக்கால தான் இருக்கோம். மலாக்கால நாம அடுத்து போன இடம் மென்னாரா தாமின் சாரி. இந்த இடம் பார்க்கறதே உண்மையா வேற லெவலா இருக்கும். இதுதான் இங்க ஹைலைட்டு. இங்க பாருங்க, எவ்வளவு உயர்ல கீழே இருந்து அழகா சுத்திக்கிட்டே மேல போயிட்டு இருக்காருல்ல. இதை ட்ரை பண்ண தான் நம்ம வந்திருக்கிறோம். உண்மையாவே பார்க்கறதுக்கே வேற லெவலா இருக்கு. இந்த அனுபவம் நமக்கு இதுக்கு முன்னாடி கிடையாது. மலேசியனுக்கு இருபது வெள்ளியும் வெளியில இருந்து வர்றவங்களுக்கு இருபத்தாறு வெள்ளி டிக்கெட்டு. நம்ம டிக்கெட் எடுத்துட்டு நேராக போயிடுச்சு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். மேல இருந்து அடி கீழே வந்தது பிறகு வரிசையா எல்லாரும் உள்ள உட்கார வைக்கிறாங்க. நானும் வேக வேகமா போய் உட்காந்துட்டேன். உட்காந்தது பிறகு அப்படியே கீழே இருந்து மேல அழகா மெதுவா அப்படியே நகர்த்தி மேலே கொண்டு போறாங்க. உண்மையாவே அந்த ஃபீல் வேற லெவலா இருந்தது. அப்படியே மேலே போயிட்டு மேலே போயிட்டு ஒரு அஞ்சு நிமிடத்துக்கு மேலே அப்படியே நிறுத்தி மொத்தமா அப்படியே ரொட்டேட் பண்ணி காட்டுறாங்க. உண்மையாவே மலாக்காவை பார்க்கறது அவ்வளோ சூப்பரா இருக்கு. இங்க இருந்து பார்த்தா மொத்த மலாக்காவும் தெரியும் போல இருக்கு. பக்கத்துல வேற கடற்கரையெல்லாம் இருக்கு. அதெல்லாம் பார்க்கறது உண்மையாவே வேற லெவலா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒர்த்தான இடம் தான் இது. கொடுத்த காசுக்கு ரொம்ப ஒர்த்தா இருந்தது. ரொம்ப சூப்பராகவே இருந்தது. நீங்க மலாக்கா வந்தீங்கன்னா கண்டிப்பா இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. விலையெல்லாம் அதிகம் கிடையாது. கொடுத்த காசுக்கு ரொம்ப ஒர்த்தா இருக்கும். அது சுத்தி வரும்போது நம்ம மொத்த மலாக்காவும் பார்க்கலாம். அவ்வளோ அழகான பில்டிங் எல்லாம் இருந்தது. உண்மையாவே ரொம்ப பிடிச்சிருந்தது. அது அப்படியே கொஞ்ச நேரம் அங்கேயே சுத்திட்டு இருக்கு. அது ஒரு வித்தியாசமான ஃபீல் தான். உண்மையாவே ரொம்ப நல்லா இருந்தது. சரியான உயரம் வேற. ஆனா சரியான கியூ நின்றுட்டே இருக்காங்க. எல்லாரும் இதுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த ரவுண்டு கூட நம்ம போகலாம். ஆனா டிக்கெட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கொஞ்ச நேரம் நானே வெயிட் பண்ணி தான் முதல் ரவுண்டே உள்ள வந்தேன். அடுத்த ரவுண்டு வரணும்னா கண்டிப்பா இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு வெயிட் பண்ணணும். மறுபடியும் வந்தா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி தான் பார்க்கணும். நீங்களும் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க மலாக்காவெல்லாம். உண்மையாவே பார்க்கறதுக்கு வேற லெவலா இருக்கு. ஒரு அஞ்சு நிமிடத்துக்கு மேல மேலேயே அப்படியே அழகா சுத்தி இருந்தாங்க. அதுக்கு பிறகு மெதுவா அப்படியே மேலே இருந்து கீழே வந்தாங்க. உண்மையாவே கீழே இருந்து மேலே போகும்போது மேலே இருந்து கீழே வரும்போது வித்தியாசமான ஃபீல் இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது மலாக்கா ட்ரிப்லேயே இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த இடத்த சுத்தி நிறைய இடங்கள் இருக்கு. நீங்க இந்த இடத்துக்கு வந்தாலே பக்கத்துல பக்கத்துல எல்லா இடத்துக்குமே போயிடலாம். நம்ம முதல்ல போட்ட வீடியோவும் இதுக்கு பக்கத்துல உள்ள இடம் தான். அப்படியே மேலே இருந்து கீழே வந்துட்டு அழகா நிறுத்திட்டு அப்படியே அப்படியே நம்மளை திறந்து விட்டாங்க. நம்மளும் கிட்ட வேகமா வெளில வந்தாச்சு. ஏன்னா அடுத்த ஷிஃப்ட் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையாவே ரொம்ப சூப்பராகவே இருந்தது. நீங்களும் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, நன்றி, வணக்கம் நண்பர்களே.